Hello everyone, welcome back to my channel. இந்த vlogல அதிகமான மசாலா எதுவும் சேர்க்காம இந்த பிரியாணி சுவையோ இல்லை குஸ்கா சுவையோ அந்த மாதிரி சுவை இல்லாமல் அந்த தக்காளி சுவையிலேயே நம்ம சூப்பரான தக்காளி சாதம் எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கும் அண்ட் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த தக்காளி சாதம். குக்கரில் நம்ம வித்தின் 15 மினிட்ஸ்க்குள்ளேயே ஈஸியாக வந்து நம்ம குழையாமல் அடிப்பிடிக்காமல் சூப்பராக செஞ்சிடலாம். இப்போது குக்கரில் வந்து ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துருப்பேங்க. சேர்த்துட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துருப்பேன். ஸோ எண்ணெயும் கீயும் நம்ம சேர்த்து கலந்து வந்து ரைஸ் செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நான் சொல்கிற இந்த அளவுகள்லாம் பார்த்திங்கன்னா 3லேருந்து 4 பேர் அளவுக்கு தாராளமாக சாப்பிட்லாம். இப்போது எண்ணெய் நெய் எல்லாமே நல்லா கலந்து சூடாயிடுச்சு. இப்போ இதில் வந்து தாளிக்கிறதுக்கு சின்னதாக வந்து ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு பட்டை சேர்த்துருப்பேன், ஒரு கிராம்பு, சின்னதாக ஒரு ஏலக்காய், அதுக்கப்புறம் சின்னதாக தான் வந்து போட்டிருப்பேன் பிரிஞ்சி இலை. வேறு எதுவுமே நான் சேர்க்கல மசாலா, இது மட்டும்தான். நாலே நாலு தான், அதுவும் ஒன்று ஒன்று சேர்த்துருப்பேன். சேர்த்துட்டு இப்போ வந்து பெரிய வெங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு வெங்காயம் வந்து நல்லா மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி வந்து பெரிய தக்காளியாக 3 தக்காளி வந்து நல்லா வந்து பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வதக்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப வந்து புளிப்பு சேர்த்தாலும் அந்தளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ 3 தக்காளி வந்து நான் எடுத்திருக்கேன் பெருசாக. இப்போ வந்து நம்ம வெங்காயம் தக்காளி நல்லா வந்து வதக்கிடுவோம். வதக்குனதுக்கப்புறம் புதினா கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். புதினா வந்து நிறையா எடுத்துக்கோங்க, அதில் பாதி வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வந்து வதக்கிடுங்க. இப்போ இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா 2 பச்சை மிளகா இதை வந்து உடச்சி விட்டு சேர்த்துருப்பேன். ஏன்னா வந்து கீறி விட்டு கூட சேர்த்துக்கலாம். கீறி விட்டு சேர்க்கும் போது விதையெல்லாம் வந்து படும் இல்லையா, குழந்தைங்க அதெல்லாம் இருந்துச்சுன்னா ரொம்ப காரமாக இருக்கும், சாப்பிட மாட்டாங்கன்றதால நான் எப்போவுமே வந்து உடச்சி விட்டு தான் போட்டுக்குவேன். நீங்கள் கீறி விட்டு கூட போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டுட்டு லாஸ்ட்டாக தான் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருப்பேன். நீங்கள் வெங்காயம் தக்காளி வந்து வதக்கும் போது கூட அப்போயே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் வதக்கிக்கலாம். லாஸ்ட்டாக வந்து இஞ்சி பூண்டு நல்லா வதக்கிடுங்க. அதோட பச்சை ஸ்மெல்லு போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இப்போ வந்து நல்லா கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உப்பு வந்து இப்போ நீங்கள் சேர்க்கலாம், இல்லைன்னா வந்து லாஸ்ட்டாக வந்து தண்ணிலாம் ஊற்றி கொதிக்க விடுவோம்ல அந்த ஸ்டேஜ்லேயும் சேர்த்துக்கலாம். நான் உப்பு சேர்க்குறது மட்டும் எடிட் பண்ண மறந்துட்டேங்க. இப்போ உப்பு காரம் எண்ணெய் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து ஊற வச்சுருந்தேன் ஒரு 15 மினிட்ஸ் வந்து ரைஸ் வந்து ஊற வச்சா போதும். இது வந்து பொன்னி ரைஸ் தான், அதை வந்து ஊற வச்சுருந்தேன். ஒரு 15 மினிட்ஸ்க்கு வந்து ரைஸை வந்து நல்லா ஊற வச்சுட்டு வாஷ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வதக்கி வச்சுருந்தோம்ல அதோட வந்து சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது அந்த தக்காளி கிரேவியோட ரைஸ் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். இப்போ வந்து நான் ஒரு கிளாஸ் வந்து பொன்னி ரைஸ் வந்து ஊற வச்சுருந்தேன். ஸோ அந்த ஒரு கிளாஸ்க்கு வந்து 3 கிளாஸ் வந்து தண்ணி சரியாக இருக்கும். இப்போ வந்து 3 கிளாஸ் தண்ணி வந்து ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் உப்பு காரம் எண்ணெய் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு குக்கரில் விசில் போட்டுடலாம். விசில் போட்டு இறக்கிடுவோம். உங்கள் குக்கரோட விசில் பொறுத்து எந்த விசிலில் கரெக்டாக வேகுமோ அதுக்கேற்ற மாதிரி விசில் விட்டுக்கோங்க. இப்போ வந்து விசில் விட்டு இறக்கியாச்சு. சாதம் வந்து சூப்பராக வந்து குழையாமல் அடி பிடிக்காமல் நல்லா வந்து வெந்து வந்திருக்கு. இது வந்து எந்த பிரியாணி மசாலா அந்த ஸ்மெல் வராது, குஸ்கா ஸ்மெல் வராது. அந்த தக்காளியோட சுவையிலே ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும் இந்த தக்காளி சாதம். இது வந்து லன்ச் பாக்ஸுக்கெல்லாம் கொடுத்து விடும்போது ரொம்ப ஹெவியாக இல்லாமல் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் தக்காளி வதக்கும் போதே 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூளையும் சேர்த்துக்கோங்க. ஸோ இதே மெத்தடில் நீங்களும் கண்டிப்பாக தக்காளி சாதம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஹெவியாக இல்லாமல் நல்லா சிம்பிளாக டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். பபாய்.